அகத்தி கீரையின் பயன்கள். ஒன்று. நோய் எதிர்ப்பு சக்தி. அகத்தி கீரையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள செல்களுக்கு பாதுகாப்பை அளித்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. இரண்டு. தோல் நோய்கள். சொறி, சிரங்கு, தேமல் போன்ற தோல் நோய்களுக்கு அகத்தி இலைகளை அரைத்து பூசினால் குணமாகும், according to health publications. மூன்று. இரத்த அழுத்தம். அகத்தி கீரை இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. நான்கு. செரிமானம். அகத்தி கீரை செரிமான பிரச்சனைகளை தீர்க்க உதவுகிறது. ஐந்து. சிறுநீர்ப்பாதை தொற்றுகள். சிறுநீர்ப்பாதை தொற்றுகள் மற்றும் சிறுநீர் அடைப்பு பிரச்சனைகளை சரிசெய்யவும் அகத்தி கீரை உதவுகிறது. மற்றும் ஆறு. காய்ச்சல். காய்ச்சல் மற்றும் சளி போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்தவும் உதவுகிறது. அகத்தி கீரையை எப்படி பயன்படுத்துவது? அகத்தி கீரையை சூப், பொரியல், கூட்டு போன்ற பல வழிகளில் சமைத்து சாப்பிடலாம். சரும பிரச்சனைகளுக்கு அகத்தி இலைகளை அரைத்து பாதிக்கப்பட்ட இடத்தில் தடவலாம். குறிப்பு: அகத்தி கீரையை அளவுக்கு அதிகமாக உட்கொள்ளாமல் அளவோடு சாப்பிட வேண்டும்.